அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்மளுக்கு இந்த தீபாவளி, அதாவது தீப திருநாளுக்கு ஒரு முக்கியமான பொருள் வந்திருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தரணி அக்மார்க் அசல் நெய் விளக்குங்கிற இன்ஸ்டா பேஜ்லேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் நெய் விளக்குக, அது கூடவே பஞ்சகவ்ய விளக்கு, அது கூட பார்த்திங்கன்னா மண் விளக்கு, மண் விளக்கில் நெய் அவங்களே மோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அதாவது நெய் விளக்கு நம்ம பொதுவாக ஒரு பாக்ஸ்லேயோ ஏதோ ஒன்றில் போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு அந்த நெய் விளக்கு போடும்போது அதில் போட்டுட்டு அந்த கையை துடைக்கிறதுக்கு துணி ஒரு நேரம் மறந்துட்டு போயிருப்போம். இது மாதிரி சமயங்கள் எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு அது ஒரு டென்ஷனாகவே இருக்கும். ஆனால் இந்த மோல்டு பண்ண நெய் இந்த விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம ஒரு அகல் விளக்குக்குள்ளே வச்சு நம்ம பொருத்தி சாமிக்கு நிதானமாக சாமி கும்பிட்டு வரலாம். கையில் எந்த ஒரு பிசுபிசுப்புமே ஒட்டலை. நான் இதைய பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது தீபாவளிக்கு முன்னத்த நாள் ஈவினிங் தான் இதைய எல்லாமே வந்து சாமி ரூமில் பொருத்தி நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க. அந்த புகை வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கு மெயின் காரணம் சுத்தமான நெய். அந்த நெய்யில் பார்த்திங்கன்னா அவங்க ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மறிக்கொழுந்து இதெல்லாம் வந்து பவுடர் பண்ணி அது கூட சேர்த்துருக்காங்க. அந்த மோல்டு பண்ண நெய்யிலேயே சேர்த்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த அகல் விளக்கு மாதிரி இருக்கிறதுல திரும்ப மறுபடியும் மோல்டு பண்ணதுக்கப்புறம் மேலேயும் தூவிருக்காங்க. நான் மூணு விதமான விளக்குகள் நம்மளுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையுமே நான் வந்து இன்றைக்கி ஆறு முகமாக, அதாவது முருகருக்காக ஆறு முகமாக விளக்கேற்றலான்னு சொல்லி எல்லா அந்த அவங்க அனுப்பி வச்சுருந்த எல்லா தீபத்துலேயும் இன்றைக்கி விளக்கேற்றி அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக ஒரு ச பூஜை பண்ணினேன். பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா பொண்ணுங்க எல்லாருமே சொன்னாங்க, வீடே இன்றைக்கி ரொம்ப நம்மளுக்கு ஒரு டிவைன் ஃபீலிங் கொடுக்குதுமா, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னாங்க. நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் மூடப்போ வீட்டுக்குள்ளே இது மாதிரி ஒரு நல்ல மங்களகரமாக விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது மனசுக்கு ஒரு நல்ல நிறைவு கொடுக்குது. நான் இவங்களோட பேஜ், அதாவது இன்ஸ்டா பேஜை கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். மறக்காமல் வேணுங்கிறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற அந்த தீபங்களை வாங்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டு வீட்டில் அந்த பாசிட்டிவ் வைப்போட எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்கணும். முருகனோட அருளால் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் இல்லைங்களா? அதனால் முருகரோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம எல்லாத்துக்காகவும் வேண்டிட்டு விளக்கேற்றிருக்கேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதே போல் அந்த பஞ்சகவ்ய விளக்கும் ரொம்ப அற்புதமாக.